தொடர்ந்து மூன்றாவது வார்த்தையாக நமது மத்தியிலே வந்திருக்கின்ற முதல் வார்த்தை குறித்து பேசிய பாஸ்டர் லாரன்ஸ் அவர்கள் தொடர்ந்து மூன்றாவது வார்த்தை குறித்து நமது மத்தியிலே பேசுவார்கள்.
வாசிக்கலாம் பிரியமானவர்களே. யோவான் சுவிசேஷம் 19வது அதிகாரம் 25வது 26வது 27 வசனம் வரைக்கும் வாசிக்கலாம்.
இயேசுவின் சிலுவையின் அருகே அவருடைய தாயும் அவருடைய தாயின் சகோதரி கிலெயோப்பா மரியாளும் மகதலேனா மரியாளும் நின்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு, தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவரை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான்.
பிரியமானவர்களே, தாய் யாருக்கு தாய்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு தாய். இப்ப ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன் ஜீவனை பிதாவின் கரங்களில் ஒப்புக் கொடுக்கக்கூடிய அந்த வேளை வந்திருக்கிற அந்த சூழ்நிலையில் கற்பனைகளில் ஐந்தாவது கற்பனை எது அப்படின்னு கேட்டா நம்ம சொல்லிடுவோமே, உன் ஆயுசு நாட்கள் நீடிக்கும்படியாக நீடிக்க வேண்டுமானால், உன் ஆயுசு நாட்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமானால், தேவனுக்கு கொடுத்த தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக. ஏறக்குறைய 81, 82 இந்த வருஷங்களை நான் வேதத்தை வாசிக்க கர்த்தர் எனக்கு கிருபை செய்தார். எந்த சபைக்காரங்களும் என்ன வந்து பார்க்கல. நான் ரோமன் கத்தோலிக்க மார்க்கத்துல பயங்கரமான வைராக்கியம் உள்ளவனாக, விக்கிரகாராதனையில மிகவும் வைராக்கியம் உள்ளவனாக நான் இருந்தேன். சொர்க்கங்களை ஜோடிக்கிறது, சப்பரங்களை ஜோடிக்கிறது, படங்களை என் கையினாலே வரைஞ்சி ஆர்சி ஃபாதர்ட்ட கொடுத்து மந்திரிச்சு என் வீட்டுல மாட்டி நான் வணங்குறது, எங்க வீட்டுல இருக்கிற எல்லாரையும் வணங்க வைக்கிறதுல ரொம்ப தீவிரமா இருந்தேன். நாள் போயிட்டு சொன்னா நானே உருவங்களை செய்யக்கூடியவனா வரையக்கூடியவனா நான் மாறி இருப்பேன். தேவன் என்னை 81, 82வது வருடத்துல பரிசுத்த வேதாகமத்தை நான் படிக்க முடியாத எனக்கு அவர் கிருபை செய்தார். அவர் எனக்கு அந்த உந்துதலை கொடுத்து என்னை படிக்க வைக்கிற அந்த சமயத்துல சத்தியத்தை நான் அறிய ஆரம்பித்தேன். சத்தியம் என்னை விடுதலை ஆக்கியது. பெந்தெகோஸ்து சபைக்கு நான் போகும் பொழுது அங்கே அன்னை மரியாளை மிகவும் தரக்குறைவாக எனக்கு சொல்லிக் கொடுத்தார். அன்னை கன்னிமரியாளை வணங்கக்கூடிய அந்த ரோமன் கேத்தலிக் மார்க்கம் எவ்வளவு தரக்குறைவானது எனக்கு என்று அவர்கள் எனக்கு எடுத்து காண்பித்தார்கள். இயேசுவுக்கு பிற்பாடு அன்னை கன்னிமரியாளுக்கு பிள்ளைகள் இருந்ததாக எனக்கு எடுத்து காண்பித்தார்கள். பிரியமானவர்களை, என் மனம் அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை.
ஒரு சாதாரண மனுஷி என்று சொன்னார்கள். பெந்தெகோஸ்காரர் ஒருத்தர் ஒரு டிராக்ட் அடிச்சிருந்தார். ஆசிக்காரங்களுக்கு வேதனை உண்டாக்கக்கூடிய ஒரு டிராக்ட். அதுல என்ன எழுதியிருந்து தெரியுமா? ஒரு முட்டையை எடுத்துக்கிட்டா அந்த முட்டையில உள்ள கரு தான் நமக்கு தேவை. எது தேவையில்ல? அந்த ஓடு, வெளியே இருக்கக்கூடிய அந்த ஓடு நமக்கு தேவையில்ல. அதுதான் அன்னை மரியாள். அப்படின்னு பாருங்க. தகப்பனையும் தாயையும் சபிக்கிறவன் சொல்லுங்க, குறைத்து பேசுகிறவன் சொல்லுங்க. சிலான் பெண்டிகாஸ்டல், அதுல நான் 9 வருஷம். தன் தகப்பனையும் தாயும் வெறுக்காவிட்டால் அவனுக்கு சீசன் அல்ல என்று ஆண்டவர் சொன்னார். தகப்பனையும் தாயையும் சபிக்கிறவன் சொல்லுங்க, குறைத்து பேசுகிறவன் சொல்லுங்க. சிலான் பெண்டிகாஸ்டல், அதுல நான் 9 வருஷம். தன் தகப்பனையும் தாயும் வெறுக்காவிட்டால் அவனுக்கு சீசன் அல்ல என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். வெறுக்கணும்னு வெறுக்க வைத்து விடுவார்கள் பிரியமானவர்களே. சத்தியத்தை அறியும் பொழுது சத்தியம் தான் நம்மை விடுதலையாக்கும். 9 வருடமாக அந்த சபையில ஊழியம் செய்தேன் என்று சொல்லக்கூடிய நிலையில் எத்தனை பேர் இங்க அந்நிய பாஷை பேசுகிறோம் எனக்கு தெரியாது. 9 வருடம் நான் அந்நிய பாஷை பேசவே இல்லை. ஆனால் தான் நான் ஜிப்பா போடல. ஜிப்பா போடாத ஊழியக்காரனாக ஊழியக்காரர்களோடு ஊழியம் செய்தேன். சத்தியத்தை அறியாதபடி இன்றைக்கு நாம் ஆண்டவருடைய தெய்வத்தினுடைய பிள்ளைகள் எங்கே போய் கொண்டிருக்கிறோம் தெரியுமா? சத்தியம் ஒருபுறம் இருக்க சத்தியத்தின் பாதையில ஆண்டவரை தேட முடியாதவர்களாக நாம் இருக்கிறோம். பிரியமானவர்களே, புரிவதற்காக சொல்கிறேன். இங்க ஒரு கலெக்டர், இந்த ஊருக்கு சொந்த ஊர்ல, இந்த ஊர்ல ஒரு கலெக்டர் ஒருத்தர் இருக்காரு வச்சுக்கோங்க. இந்த கலெக்டர் நண்பர்களோடு பேசுகிறார், பழகுகிறார். இந்த கலெக்டர் ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அவங்க அம்மாவை தன்னுடைய நண்பர் ஒருத்தரை கூப்பிட்டு உங்க அம்மா இது அப்படின்னு சொல்றார். அவருக்கு சகோதர சகோதரிகள் எல்லாம் இருக்கிறாங்க, இனமின சொந்தங்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஆனா தன்னுடைய தாயை தன்னோடு பழகின ஒரு இடத்துல உங்க அம்மா அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் என்ன சொல்லுவோம் சொல்லுங்க? தேவனுடைய தாய் என்று சொல்லி எலிசபெத் சொன்னாங்க. சொன்னாங்களா சொல்லலையா? 1985, 84, 85 வருடத்துல என்னுடைய ஸ்கூட்டர்ல மரியே வாழ்கன்னு சொல்லி ஃப்ரண்ட்ல எழுதியிருக்கு. இந்த பெந்தகோஸ்து பாஸ்டர்மாரு, சுயாதீன ஊழியம் செய்யக்கூடிய பாஸ்டர்மாரு எல்லாரும் என்ன கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. இந்த வார்த்தை போட்டிருக்கிறது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு. இந்த தப்பான வார்த்தை பைபிள்ல இருக்குதுன்னு சொன்னேன். வாசிச்சு பாருங்களேன், லூக்கா சுவிசேஷம் 1:28 நினைக்கிறேன்.
அவர் இருந்த வீட்டில் தேவதூதன் பிரவேசித்து, கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உம்முடனே இருக்கிறார். ஸ்திரீகளுக்குள்ளே நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்றார்.
என்ன பண்றது? கிருபை பெற்றவளே வாழ்க. இது ஆர்சிக்காரங்க மரியே வாழ்கன்னு சொல்லிட்டாங்க. கிருபை பெற்ற வாழ்க யாரை பார்த்து கப்ரியேல் சொன்னாரு? மரியாதை பார்த்தான்னு சொன்னாரு. நான் மரியே வாழ்கன்னு சொல்லி நான் போட்டதை தப்புன்னு சொன்னாங்க. நான் சொன்ன பைபிள் உள்ள வார்த்தை தப்பா அப்படின்னு கேட்டேன். நீங்க ஆர்சி சபையிலிருந்து மாறினாலும், நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்கன்னு சொன்னாலும், நீங்க இன்னும் ரட்சிக்கப்படல அப்படின்னு சொன்னாங்க. சொல்லு, மரியாளின் ஆவி உங்களுக்குள்ள இருக்குன்னு சொன்னாங்க. தாராளமா சொல்லுங்க. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய தாயார் நமக்கு தாயாரா? நீங்களும் நானும் ஆபிரகாமுடைய சந்ததியாரா இருந்தால் புரிந்து கொள்வோம் பிரியமானவர்களே. இல்லாட்டா புரிய முடியாது பிரியமானவர்களே. நான் ஆபிரகாமுடைய சந்ததி, நான் துணிந்து சொல்வேன். என்னை தேவன் அழைத்தது உண்மை. என்னை தேவன் இந்த நிமிஷம் வரையில நடத்தி கொண்டிருப்பது உண்மை. நான் நின்று நெஞ்சை நிமிர்த்தி சொல்றேன், நான் ஆபிரகாமுடைய சந்ததி. என் சந்ததியில ஒரு இனத்தார் அன்னை கன்னிமரியா. அப்படியானா அவங்கள ஒரு உறவு முறை பாராட்டினா எனக்கு சித்தியா இருக்கலாம், எனக்கு பெரியம்மாவா இருக்கலாம், எனக்கு அக்காவா இருக்கலாம். என் சகோதரியின் மார்பில் பால் குடித்த தெய்வம், என் சகோதரியின் வயிற்றில் தாங்கப்பட்ட தெய்வம். ஐயா வாசாங்க பாருங்க, யாத்திராகமத்தின் புஸ்தகம் 14வது அதிகாரம் படிச்சோம்ல. செங்கடலை இரண்டாக பிளந்தவர், கால் நனையாமல் நம் சந்ததியாரை யோசிச்சு பாருங்க. அந்த செங்கடலை கடர பண்ணினவர், வானத்திலிருந்து அப்பத்தை தந்தவர், புதிய ஏற்பாட்டுக்கு வந்த அந்த தெய்வம் குஷ்டரோகிகளை சுகமாக்கினவர், செத்து போனவர்களை உயிரோடு எழுப்பினவர். அந்த தெய்வத்தினுடைய தாய் என் தாய் என்று சொல்வதற்கு அவள் இனத்தில் நான் ஒருவனாய் இருக்க வேண்டும். ஆபிரகாமுடைய சந்ததியா நீங்க சொல்லுங்க, நீங்க யோசிங்க. நீங்க முதலாவது அற்புதத்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எங்க செஞ்சார் சொல்லுங்க பார்க்கலாம். கானா ஒரு கல்யாணத்துல. அப்ப நம்மளை போல நம்ம சொந்தங்களுடைய கல்யாண வீட்டுல தானே தம்மை யார் என்று முதல் முதல் வெளிப்படுத்தினார். நம்முடைய ஆண்டவர் சர்வதிகாரி, சர்வ வல்லமுள்ள தேவன், சர்வ சக்தி. ஆனா நம்மில் ஒருவர், நமக்குள் ஒருவர். பிரியமானவர்களே, நினைச்சு பாருங்க, நம்முடைய தாயா, சகோதரியா, இல்ல சித்தியா, இல்ல பெரியம்மாவா, சின்னம்மாவா, அவர்களுடைய வயிற்றில் தாங்கப்பட்டவர். அப்படியான நம்முடைய ஆண்டவர் யார்? நமக்குள் ஒருவர், நம்மில் ஒருவர். அவருடைய தாயை நாம் தாய் என்று சொல்லக்கூடிய அந்த பாக்கியத்தை நமக்கு சிலுவையில் இருக்கும் பொழுது கொடுத்து சென்றவர். நம்மை அவருடைய இனமாய் மாற்றுகிற அந்த வார்த்தை பிரியமானவர்களே, அதை புரிந்து கொள்ள நாம் அறிவில்லாமல் இருக்கக்கூடாது. யார் எனக்கு தாய், யார் எனக்கு சகோதரர்? என் வஸ்திரத்தின்றி ஜீவிக்கிறவர்களே எனக்கு தாயும். அப்படி இருந்தால் இயேசுடைய தாய் நமக்கும் தாய்.
இயேசு நமக்கு மூத்த சகோதரன், பிதாவானவர் நம்முடைய சொந்த தகப்பன். நெஞ்ச நிமிர்த்தி சொல்லலாமே. சகோதரர் வந்தார், எனக்கு ஒரு உறவு முறையாக வந்தது போல உண்மையை சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன் ஒரு உணர்வு. இந்த சகோதரர் எனக்கு அறிமுகப்படுத்தின சகோதரர், ஒரு சில சபைகள் அப்படி இருக்காங்கங்க. அந்த ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் இந்த வார்த்தைகளை ஏத்துக்கிட்டேன், இந்த சர்ச்சுக்கு வர சொன்னேன், ரொம்ப ரொம்ப உறவு, ரொம்ப அன்பு பாராட்டுவாங்க. வீட்டுக்கு வருவாங்க, வீட்டுல உள்ளவங்க எல்லாம் சகஜமா ரொம்ப அன்பா பழகுவாங்க, ரொம்ப உறவு பாராட்டுவாங்க, கூட பிறந்தவங்களாவே நடப்பாங்க. பிரியமானவர்களே, ஒரு சிலரை நான் என்னுடைய வாழ்க்கையில நான் அனுபவித்திருக்கிறேன். அவங்க வீட்டுக்கு நம்மளை கூட்டிட்டு போவாங்க. அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டா உடன் பிறந்த ஒரு சகோதரனாய் சகோதரியாய் நம்மை பாவிக்கிற எத்தனை ஆண்டுடைய ஜனங்கள் இருக்கிறார்கள். ஜாதி, மதம், இனம் எல்லாவற்றையும் கடந்த ரட்சிப்பை பெற்ற ஒரு ஜனம் என்று சொல்லி ஜனங்கள் இருக்கவே இருக்கிறார்கள். சபைகளுக்கு நான் சென்றிருக்கிறேன். ஏறக்குறைய 45 வருஷம் சொல்லலாம். கண்டு காணாம போயிடுவாங்க. பிரசங்கம் முடிகிறதோட சரி, எங்கேயாவது பார்த்தா கூட யாரோ எவனோன்னு சொல்லி பார்த்துட்டு போயிடுவாங்க. பிரியமானவர்களே, அதில் நானும் ஒருவனாக இருக்கும்போது நான் வேதனைப்பட்டிருக்கிறேன். அந்த சகோதரியை நான் பார்த்தேனே, அந்த ஐயாவை நான் பார்த்தேனே, நான் எப்படி நடந்து கொண்டேன் என்று சொல்லி எனக்குள்ள வந்து வேதனை வந்திருக்கிறது. சூழ்நிலை நிமித்தமாக கண்டு காணாமல் போய்விட்டேன் என்று சொல்லி நான் மனவேதனைப்பட்டிருக்கிறேன், மன்னிப்பு கேட்டிருக்கிறேன். பிரியமானவர்களே, ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது போலவே சாட்சி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சகோதரன் மூலமாகத்தான் இந்த சகோதரனை நான் தெரிந்து கொண்டேன். ஊழியம் செய்கிற பாதையில் இன்றைக்கு நான் இங்க இருக்கிறேன். அப்படியே ஒரு உறவு கீழே இருக்கிற தன்